ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாவல் பழம் சீசன் ஆரம்பிடுச்சு. யார் சாப்பிடலாம், யார் சாப்பிடக்கூடாது, இந்த வீடியோல பார்க்கலாம். நம்மள பலருக்கு நாவல் பழத்தோட நன்மைகளை பற்றி தெரிந்திருக்காதுங்க. அது பார்க்க சிறிதா இருந்தாலும் பெரும் நன்மைகளை கொண்டதுங்க. இது ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் போன்ற மாதங்கள்ல கிடைக்கும். இது மெரட்டாசி ஏ குடும்பத்தை சேர்ந்தது. நாவல் பழம் ஊதா நிறத்தை கொண்டதுங்க. மேலும் இது கசப்பு மற்றும் இனிப்பு கலந்த ஒரு தனி சுவையை தரும். நாவல் பழத்துல சில அற்புதமான நன்மைகளை இது உங்களுக்காக. நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நாவல் பழம் பெரும் பயனை அளிக்குதுங்க. இதில் உள்ள குறைந்த அளவிலான கிளைசெமிக் குறியீட்டால ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டதுங்க. அதிலும் நாவல் பழ கொட்டையை வெயில்ல காய வைத்து பொடி செய்து வைத்து கொண்டா தண்ணீர் மற்றும் பால்ல கலந்து குடித்து வரலாம். இரும்பு சத்து, இதுல இரும்பு சத்து நிறைந்திருக்குங்க. நாவல் பழம் இயற்கையாகவே ரத்தத்தை சுத்திகரிக்க பயன்படுது. மேலும் ரத்த ஓட்டத்தையும் நிலையா வைத்துக் கொள்ளவும் உதவுது. விட்டமின், இதுல விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி அதிக அளவுல உள்ளதால உங்கள் சருமத்தை ஆரோக்கியமாகவும் பொலிவுடனும் வைத்துக் கொள்ள உதவுதுங்க. கண்கள், நாவல் பழம் கண்களுக்கு நல்ல பயனை தருது. கண் பார்வையை தெளிவாக்கும். நாவல் பழம் மட்டுமில்லைங்க, அதன் விதை, இலைகள் மற்றும் பட்டை அனைத்துமே பல விதங்கள்ல பயனளிக்குது. நாவல் பழத்துல வேர் முதல் கொட்டை வரை அத்தனையும் மருந்தா பயன்படுது. சிறுநீரக கற்கள், நாவல் பழம் சர்க்கரை நோயை மட்டும்தான் கட்டுப்படுத்தணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா சிறுநீரக கற்களையும் இது இருந்த இடம் தெரியாம கரைச்சிடுங்க. தயிரோட நாவல் பழ கொட்டையை பவுடர் போல சேர்த்து சாப்பிட்டு வர கிட்னி ஸ்டோனை உடைச்சிருங்க. வயிற்றுப்போக்கு, நாவல் பழ கொட்டையில பவுடரோட பால் கலந்து தடவி வர முகப்பருவை போக்குங்க. நாவல் மரப்பட்டை மற்றும் நாவல் பழக்கொட்டை அஜீரணம் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற சிகிச்சைக்கு பயன்படுது. இந்த பழத்துல பல நற்குணங்கள் இருக்குதுங்க. இதன் சாறு நினைவாற்றலை அதிகரிக்க பயன்படுது. மேலும் அனிமியா, ஆஸ்துமா போன்ற நோய்களுக்கு சிகிச்சை அளிக்கவும் பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, பற்கள் மற்றும் ஈறுகளுக்கு நல்லது. சாப்பிடும் முறை, நாவல் பழத்துல வெள்ளை மற்றும் பிளாக் சால்ட் தூவி சாப்பிடலாம். சந்தையில பல வடிவங்கள்ல இது கிடைக்கும். ஜாமுன் ஜாம், மொரப்பா ஜெல்லிஸ் மற்றும் இன்னும் பல வகைகள்ல நாவல் பழத்துல தயாரிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் இருக்குதுங்க. அவற்றுல ஏதாவது ஒரு வகையில சேர்த்து கொள்ளலாம். யார் சாப்பிடக்கூடாது? அறுவை சிகிச்சைக்கு போகும் நோயாளிகள் இந்த பழம் சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க.
ஏன்னா இது ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை குறைக்கும். பிறகு லோ சுகர் ஆகிடுங்க. வெறும் வயிற்றுல நாவல் பழம் சாப்பிடுவதை தவிச்சுக்கோங்க. பால் சாப்பிடுவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்பும் பின்பும் இந்த பழத்தை சாப்பிடுவதை தவிருங்க. மேலும் இந்த பழத்தின் மூலம் ஏற்படும் கறை விரைவில் போகாததால கவனமா சாப்பிடுறது நல்லதுங்க. சாப்பிட்ட பின் பல் துலக்குவது நல்லதுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.